Welcome to Rathna Thoughts. புத்தரின் பொன்மொழிகள். அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறு ஒன்றும் இல்லை. ஆசையை ஒழித்தால் தாமரை இலை தண்ணீர் போல துன்பம் மனிதனை தீண்டுவதில்லை. புயலுக்கு அசையாத பாறை போல் புகழ்ச்சிக்கு மயங்காமல் வாழுங்கள். மனதின் பிரச்சனைகளை அறிந்து கொள்ளவும் சரி செய்யவும் தியானமே சிறந்த வழி. தன்னை அறிந்தவன் வெற்றி தோல்வி எது வந்தாலும் தலை வணங்காமல் வாழலாம். எளிமையாகவும் கண்ணியமாகவும் இருப்பதே பண்பட்ட மனிதனின் அடையாளம். தடைகள் இல்லாவிட்டால் மனம் நிதானத்தை இழந்து அகந்தைக்கு ஆளாகும். அடக்கம் இன்றி நூறு ஆண்டுகள் வாழ்வதை விட ஒழுக்கத்துடன் ஒரு நாள் வாழ்வது சிறப்பு. உலகத்தில் இருக்கும் எல்லா விஷயங்களையும் விட உங்களை அதிகம் தொல்லை செய்வது உங்கள் எண்ணங்கள் மட்டுமே. உங்களை நீங்கள் முழுமையாக நேசித்தால் ஒருபோதும் மற்றவர்களை வெறுக்க மாட்டீர்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.